நாம வணங்குற கருப்பசாமி சிவனோட அம்சமா பெருமாளோட அம்சமா? இப்படி நாம கேள்வி கேட்கறதே தப்பு தான், தவறு தான். ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு என்னங்க இவர் கருப்பசாமி பட்டை போட்டிருக்காரு, இவர் திருநாமம் சாத்தியிருக்காரு, ஏன் என்ன சாமி அப்படிங்கிற மாதிரி, என்ன அம்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு சில கேள்விகள் வரலாம். அதனால நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, தெய்வத்தோட உருவம் எப்படி இருந்தாலும் சக்திங்கிறது ஒன்று தான். சாமி நம்மளை காத்து நிற்கிதா, நம்மளை பாதுகாக்குதா, அது ஒன்று தான் போதும். அதுக்குள்ளே போய் நாம் அலசி ஆராய்ஞ்சு நம்ம அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இருந்தாலும் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எங்கள் கும்பல கருப்பசாமி இருக்காருங்க, அவர் எப்படிங்க சிவனா, சிவனோட அம்சமா பெருமாளோட அம்சமா எப்படி நாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை உண்மையான நிகழ்வுகளை வச்சு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எப்படி தெரியும் நான் வணங்குற கருப்பசாமி சிவனோட அம்சமா அல்லது பெருமாளோட அம்சமான்னு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம சாமி அந்த உருவத்தை நமக்கு காட்டி கொடுப்பாரு, அப்ப நாம் அதை கண்டுபிடிக்க முடியும். எப்படி காட்டி கொடுப்பாரு? இப்ப ஒரு அன்பருக்கு ஒரு கனவு வருது. எது மாதிரி கனவு அப்படின்னா, அவர் எல்லையில ஒரே ஒரு சாமி தான், கருப்பசாமி தான். அப்ப என்ன பண்றாரு அவரு, வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை துண்டை உருமா, அதாவது தலையில கட்டுவாங்கல்ல, தலையில கட்டி அந்த தோல்ல மாராட்டு சங்கிலி போட்டு, காலில் தண்டை போட்டு, காதுல கடுக்கன் போட்டு, கையில இந்த காப்பு போடுவாங்க பார்த்தீங்களா சாமியாடிகள், அந்த காப்பு போட்டு நல்லா முறுக்கு மீசையோட வாய் செவக்க வெத்தலையோட பட்டை போட்டு வர்றாரு. பட்டை போட்டு வர்றாருங்க. அப்போ அவருக்கு ஒரு கனவு. அவர் அந்த கனவு தெரிஞ்ச உடனே, கனவு தெரியும் போதே அவருடைய உடம்பு ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரியுது. புல்லரிச்சு எந்திரிச்சு உட்கார்றாரு. என்னையா நமக்கு இப்படி ஒரு கனவு தெரிஞ்சிருக்கே, நம்ம சாமி, நாம வணங்குற சாமி, நாம அதனுடைய உருவத்தை இவ்வளவு அழகா காட்டி கொடுத்துருக்கே அப்படின்னா, அந்த எல்லையில இருக்கிற அந்த தெய்வம் அந்த கருப்பசாமி சிவனோட அம்சம். அப்ப இந்த இடத்துல அவங்க நாம அதுக்கப்புறம் நம்மளுடைய தெய்வத்துக்கு நாம பட்டை அடிக்கிறது, அதே சமயம் நாம பட்டை அடிச்சு அந்த தெய்வத்தை நாம வணங்குறது, அது உத்தரவுகளுக்கு ஏற்ப, தெய்வம் கொடுக்கிற காட்சிகளுக்கு ஏற்ப, அந்த அருட்காட்சிகளுக்கு ஏற்ப, இதெல்லாம் அந்த ஆதியில நம்மளுடைய முன்னோர்களுக்கு காட்டி கொடுத்துருக்கோம். இதுல போய் நாம போய் இப்ப போய் இதுல நம்ம அலசி ஆராய வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம சாமி பேசுனதுனால அவங்களுடைய முன்னோர்களுக்கு அது தெரியும். அதே சமயம் இது போன்ற கனவுகளையும் நமக்கு காட்டி கொடுக்கும். சரி, இதே மாதிரி இன்னொரு தோற்றம் இதே மாதிரி ஒரு அன்பருக்கு அவருடைய கனவுல அதே வணங்குற அவர் கருப்பசாமி திருநாமம் சாத்தி, எப்படி திருநாமம் சாத்தி மாறாப்பு அந்த அந்த துண்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த துண்டு போட்டு அதே வெள்ளை வேட்டி கட்டி அந்த கருப்பசாமி கொடுக்குற அனைத்து அம்சத்தோட அந்த காதுல அந்த கமண்டலம் போடுவாங்க பாருங்க, காதுல குண்டலம் போடுவாங்க பாருங்க, அந்த காதுல குண்டலத்தோடு அழகா அந்த ஒரு காட்சி. அதனால இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம வணங்குற சாமி எந்த அம்சமாக இருந்தாலும் நாம் அதை அலசி ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம சாமி நமக்கு அந்த தெய்வம் காட்சியை கொடுக்கும். இது நம்ம மனசுக்குள்ள இது நெருடல் ஆகாது. இது யாரும் நம்ம குழப்பணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஆனா தெய்வம்ங்கிறது ஒண்ணுதான், அவருடைய சக்திங்கிறது எல்லாத்தையும் ஒரே மாதிரியா என் பிள்ளைகளை காத்து கொடுக்கணுங்கிறதான் தெய்வத்தோட நோக்கமா இருக்கும். சரிங்க, இல்லைங்க இந்த கும்பலை மாத்தி சொல்றாங்க இவங்க வந்து, இல்லப்பா அதெல்லாம் இப்படி வராதுப்பா இப்படி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில இடங்கள்ல குழப்புறாங்கங்க. அப்ப என்னங்க எப்படிங்க சரி பண்ண முடியும் அப்படின்னா, அவங்களுக்கு சொல்றேன், அது போன்று ஒரு சில குழப்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி ஒரு சில குழப்பங்களை உருவாக்குற ஒரு சில அந்த மக்கள் இருந்தாலும் அதனால யாரும் நீங்க காயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, குழப்பமடைய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா, ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவர் வாயில மண்ணு அப்படிங்கிற மாதிரி நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அவனுடைய வேதங்கள்ல இருந்து நமக்கு இது தெரியும். தெய்வங்கிறது ஒண்ணுதான், ஹரியும் சிவனும் ஒண்ணுதான். அதனால அந்த தெய்வத்துக்கு தெரியும் எதை ஏற்கணுமோ அதை ஏத்துக்குவாரு, எது தேவையோ அதை எடுத்துக்கிடுவாரு, நமக்கு எப்படி காட்சி கொடுக்கணுமோ அப்படி காட்சி கொடுப்பாரு. அவங்க சொல்றதுனால யாரும் மன வருத்தப்படாதீங்க, குழப்பம் அடையாதீங்க. என்னவாக இருந்தாலும் கைகூப்பி உள்ளன்போட நீங்க வணங்கினாலே நாம வைக்கிற கோரிக்கையை அவர் கொடுப்பார். இல்லைங்க இது உறுதியா தெரிஞ்சாதானங்க அந்த தெய்வத்துக்கு தேவையான அலங்காரத்தை, அந்த அபிஷேகத்தை, அந்த ஆபரணங்களை நாம செய்ய முடியும். தெரியாம நாம எப்படிங்க பொத்தாம் பொதுவா நாம சாமி கும்பிட முடியுமா? நமக்கு அந்த ஒரு அடையாளம், அந்த ஒரு உறுதித்தன்மை வேணும்லங்க அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு வழிதான். இத நமக்கு 100க்கு 100% உண்மையா நிரூபிக்கிற வழி என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் நமக்கு காட்சி கொடுக்கணும். சரிங்க, காட்சியே கொடுக்கல, எங்க தெய்வமே பேசலைங்க, எங்களுக்கு யாருக்குமே தெரியலை, அந்த சாமியோட அவதாரம் எப்படி, அம்சம் எப்படின்னு தெரியலைங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. எப்படி? அந்த கும்பல எத்தனை தலைக்கட்டு இருக்காங்களோ, எத்தனை குடும்பம் இருக்காங்களோ, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து, ஐயா நீ உன்னுடைய உருவத்தை காட்டி கொடுப்பா, உனக்கு தேவையானதை நீ உருவத்தை நீ காட்டி கொடுத்தா தானே உனக்கு தேவையானதை நாங்கள் நிறக்க கொடுக்க முடியும். உன்னுடைய மனசை குளிர வைக்கணும், நீ மகிழ்ச்சி அடையணும். நீ மகிழ்ச்சி அடைஞ்சு பார்க்கிற பார்வையில தான் எங்களுடைய வாழ்க்கையோட வெளிச்சம் இருக்கு. அதனால நீ உன்னுடைய உருவத்தை எங்க மக்களுக்கு காட்டி கொடு, சாமியாடி மக்களுக்கு காட்டி கொடு அப்படின்னு ஒரு விரதம் ஒரு 7 நாளோ அல்லது ஒரு 11 நாள் 11 நாட்களோ அல்லது நம்ம அந்த திருவிழா நேரங்களில் 21 நாட்களில் இந்த கோரிக்கையை நீங்கள் முன் வச்சு நீங்கள் விரதம் பிடிச்சிங்க அப்படின்னா அவருடைய உருவத்தை கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். ஒரு ஆளுக்கு இல்லை, 2 பேர் 3 பேர் கூட காட்டி கொடுத்துருவார். அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. ஆமாங்க, நான் அதை கேட்டேங்க, நான் போய் கேட்டு சொன்னேங்க, யாரும் நம்ப மாட்டுறாங்கங்க. அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, விட்டுறணும். அவர்கள் யார் இது போன்ற குழப்பங்களை ஏற்படுத்துகிறார்களோ, யார் இது போன்று மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அந்த சாமி பதில் சொல்லிக்கிறோம். நாம் அவங்ககிட்ட போய் வாக்குவாதம் பண்ணிட்டு அதனால நாம மன நிம்மதி அடைஞ்சு நாம வரணுங்கிற அவசியமே இல்லை. தெய்வத்திட்ட விட்டுருங்க. ஆனா உங்களுக்கு காட்சி கொடுத்துட்டாரு, உங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அப்ப சரியா, அப்ப அதுபடி நீங்க அதை நினைச்சு அவர் உருவத்தை பாவிச்சு நீங்க அழகா அழகா நீங்க வணங்கலாம். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, கருப்பசாமி சிவனா, கருப்பசாமி பெருமாளா, கருப்பசாமி பெரியவரா, இவரு 18ஆம் படி பெரியவரா, மாசி பெரியண்ணசாமி அவரு பெரியவரா, முத்தையா பெரியவரா, காளி பெருசா, மாரியம்மன் பெருசா, பத்திரகாளி பெருசா, இது மாதிரி நாம தெய்வத்தை அளவிடவும் வேணாம், நம்மளால அளவிடவும் முடியாது. அதனால நாம நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியா வணங்கி வந்த சாமி எப்படி இருந்திருக்கு, நமக்கு நம்ம சாமி எப்படி காட்சி கொடுத்துருக்கு, நம்ம சாமி நமக்கு எப்படி நமக்கு அருட்பார்வை கிடைக்குது, நம்ம சாமிக்கு நாம என்ன செய்யறோம், நம்ம சாமி நமக்கு செயலாட்டினாலும் நாம நம்ம சாமிக்கு என்ன செய்யறோம், நம்ம சாமிக்கு எவ்வளவு உண்மையா நீதியா நேர்மையா சத்தியமா நாம இருந்து வணங்கி வர்றோம், எப்படி கொண்டு செலுத்துறோங்கிறதா ரொம்ப முக்கியமானது, முதன்மையானதுன்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.